ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை என்னுடைய பிரம்ம முகூர்த்த பூஜை நான் எப்படி பண்ணேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் பூஜை பாத்திரமெல்லாம் கழுவிட்டு வந்துட்டு மஞ்சள் போட்டு பச்சரிசியில் மஞ்சள் கலக்கி வச்சுருந்தேன். அதுக்கு மேலே குங்குமம் போட்டு அதுக்கு மேலே ஒரு அஞ்சு ரூபாய் காயின் வச்சு அதுக்கு மேலே தான் விளக்கு வைப்பேன். நீங்கள் அப்படி பண்ண முடியலனாலும் கீழே அரிசி வச்சுட்டு அதுக்கு மேலே விளக்கு வச்சு விளக்குக்குள்ளே காயின் போட்டு அப்படியே விளக்கு ஏற்றலாம். நானும் அடியில் வச்சுட்டு அதுக்கு மேலே விளக்கு வச்சு தான் ஏற்றுவேன். அப்படியே முருகருக்கு செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் போடலாம்னு சொல்லிட்டு அவருமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இது வந்து திங்கக்கிழமை நைட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை செய்யறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நைட்டே ரெடி பண்ணி வச்சுட்டேன். காலையில் எழுந்து வாசலுக்கு தண்ணி தெளித்து கோலமெல்லாம் போட்டு விட்டுட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையை நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி நல்லபடியாக முடிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து வெளியில் இருந்த விளக்கு ஏற்றிட்டு போனோம். விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சாம்பிராணி போட்டேன், ஊதுபத்தி ஏற்றி வச்சேன். அதுக்கப்புறம் நம்ம மார்னிங் ரொட்டீன் வேலை தான் என் தொடர்ந்து பார்க்க வேண்டியது தான். இருக்கிறதுலே இந்த வேலை தான் ரொம்ப முக்கியமானது. காலையிலேயே அவ்வளோ பனி பெய்யுது. இப்போல்லாம் முன்ன நாள் பனி இல்லாமல் இருந்தது, இப்போ சரியான பனி பெய்யுது. இந்த பனியில் காலையில் எழுந்து குளித்ததுமே ஃப்ரெஷ் ஆகிடுறேன். தண்ணி படுற வரைக்கும் தான் குளிர் தெரியுது. தண்ணி பட்டு குளித்ததுக்கப்புறம் குளிர் தெரியல. நல்லபடியாக விளக்கெல்லாம் ஏற்றிட்டு தீப தீப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. செவ்வாய்க்கிழமை முருகருக்கு வெற்றிலை தீபம் போடலான்னு நினச்சிட்டு இருந்தேன். அது ஏ ஆறு டு ஏழு அந்த நேரத்தில் தான் போடணும். அந்த டைமில் போடலான்னு சொல்லிட்டு விட்டுட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையை மட்டும் நல்லபடியாக பண்ணி முடித்தாச்சு. முடிச்சுட்டு செவ்வாய்க்கிழமைன்றதுனால கந்த சஷ்டி கவசம் தான் படிச்சிருந்தேன். ஃபோனில் போட்டு விட்டுட்டு அப்படியே உக்காஞ்சி அது டிவி இல்லைனா ஃபோன் எதுனாச்சும் போட்டு உக்காஞ்சி கந்த சஷ்டி கவசத்தை முழுசாக பாடி முடிச்சுட்டு நல்லபடியாக முருகரை வேண்டிக்கிட்டு இந்த நாள் இனிய நாளாக அமையணும் அப்படின்னு சாமியை வேண்டிக்கிட்டு நம்ம கிச்சனுக்கு போய் வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்னுடைய பூஜை ரூம் இந்த மாதிரி தான் இருக்கும்.
முருகருக்கு நெய் தீபம் தான் ஏற்றிருந்தேன். செவ்வாய்க்கிழமை வெற்றிலை போட்டு வெற்றிலை காம்புகளை அந்த தீபம் அந்த அகல் விளக்குலேயே போட்டு விளக்கேற்றுனா அவ்வளோ நல்லது. முருகர் நம்ம வீட்டுக்கு வருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில ஆறு விளக்கு வச்சும் ஏற்றுவாங்க. ஒரு ஆறு வெற்றிலையும் சுற்றி வச்சுட்டு நடுவில் ஒரு விளக்கு வச்சும் ஏற்றுவாங்க. நானும் ஒரே ஒரு விளக்கு தான் ஏற்றி வச்சுருந்தேன். ஈவினிங்காக ஆறு விளக்கு வச்சு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வாசலில் ஒரு கோலம் போட்டு அங்கேயும் ஒரு ஊதுபத்தி சரி வச்சுருந்தேன். நாலரைலேருந்து அஞ்சரைக்குள்ளே பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும். நானும் அஞ்சே காலுக்குள்ளே முடிச்சிட்டேன். வெளியே வாசலில் நிலைவாசலுக்கு முன்னாடி ஒரு குட்டி கோலம் போட்டு நிலைவாசல்லையும் கோலம் போட்டு ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சுருந்தேன். எல்லாத்தையும் முடிச்சுட்டு கிச்சனுக்கு வந்தாச்சு. இது வந்து ஈவினிங்காக ஏற்றி வச்சுருந்தேன் வெற்றிலை தீபம். வெற்றிலை இல்லாததுனால ஒரே ஒரு வெற்றிலையை வச்சு வெற்றிலை தீபம் ஏற்றி நெய்வேத்தியமாக வந்து கற்கண்டு தான் வச்சுருந்தேன். ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் கண்டிப்பாக வைக்கணும். நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே சர்க்கரை இருக்கும். அப்படி இல்லைன்னா அரிசி பொங்கல் செஞ்சு வைக்கலாம். பால் காய்ச்சி அதில் நாட்டு சர்க்கரை ஏலக்காய் போட்டு வைக்கலாம். இது மாதிரி தினமும் ஏதாச்சும் ஒரு நெய்வேத்தியம் படைச்சிடுங்க. படைச்சிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு ஈவினிங்காக வந்து அவரைக்காய் சாம்பார் தான் வச்சுருந்தேன். அவரைக்காய் சாம்பார் சாதம் வடித்து வச்சுருந்தேன். கொஞ்சமாக ரசமும் வச்சுக்கிட்டேன். ஏன்னா பாப்பாவுக்கு ரசம் இருந்தால் தான் சாப்பிடுவாங்கன்றதுனால எல்லாத்தையும் வச்சுட்டு நல்லபடியாக முடித்தாச்சு. இந்த நாள் எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் போச்சு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியாக அத்தை வந்து கேக் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. கேக்கும் வேர்க்கடலை ர லட்டுவும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அது ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. கேக்கில் கண்டிப்பாக முட்டை சேர்த்துருப்பாங்க. சேர்த்துருக்குறாங்களோ இல்லையோ தெரியல. அதனால நம்ம இன்றைக்கி சாப்பிட வேணாம், நாளைக்கா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். இந்த லட்டு ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி லட்டு நீங்களும் செஞ்சு கொடுத்து பாருங்கள். வேர்க்கடலை லட்டு கேக்கும் நல்லா இருந்தது. நல்லா முந்திரி திராட்சை எல்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. இது மறுநாள் தான் சாப்பிட்டுருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அவ்வளோதான். இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். டாடா.